ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் அடுத்த வேடந்தாங்கல் மலை மீது அமர்ந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய திருக்கோவிலில் ஆடி மாத கிருத்திகை முன்னிட்டு மூலவர் உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி, வள்ளி தேவசேனா சுவாமிக்கு பல்வேறு நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு பூஜை செய்து பட்டு வஸ்திரம், மலர் மாலை, பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள், பம்பை மேளங்கள் முழங்க சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி கிரிவலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள்பாலித்தார். இந்த சிறப்பு பூஜையில் வேடந்தாங்கல், பானாவரம், காவேரிப்பாக்கம், நெமிலி, கூடலூர், மகேந்திரவாடி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கினார்கள். அதேபோல் பானாவரம் ஸ்ரீ சக்திவேல் முருகன் ஆலயத்தில் ஆடி மாதம் கிருத்திகையை முன்னிட்டு ஸ்ரீ சக்திவேல் முருகன், வள்ளி தெய்வானை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பிற்பகல் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பானாவரம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.